ஹalleluya, ஹalleluya. கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஹalleluya. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதம் ஏப்ரல் மாதம் வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆன்லைன் மூலமாக இதில் இணைந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதம் உங்களுக்கு நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாட்கள் வேகமாய் போகிறது. மூன்று மாதங்கள் இந்த ஆண்டு முடிந்து விட்டது. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் மன்னா கர்த்தர் கொடுத்து கொண்டே இருந்தார். ஹalleluya. அவர் நாம் பாடினோம், நீ மயங்குகில்லா, நீ உறங்குகில்லா, இஸ்ராயேலின் பரிபாலகன் தான். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆமென். அவரை பற்றி கொண்டு அவரை சார்ந்து கொண்டு ஆமென் முன்னோக்கி செல்லுகிறவர்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துகிறவராக இருக்கிறார். சில நேரத்துல நமக்கு உதவிக்கு கூட யாரும் இல்லாம இருக்கலாம். ஆமென். சில நேரத்துல ஆட்கள் இருப்பாங்க, பணம் இருக்காது. சில நேரத்துல பணம் இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க. சூழ்நிலைகள் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஆனால் கர்த்தர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல, நம் நிலை அறிந்து நம்மை நடத்துகிறவர். யோபுவை பார்த்து சொல்லும்போது ஆண்டவர்கிட்ட நான் என் நியாயத்தெல்லாம் கேட்பேன்லாம் நிறைய பேசுவார் யோபு. அப்போ ஆண்டவர் சொல்வார், இங்கே பாருப்பா, காக்கை குஞ்சு ஆகாரத்துக்காய் கத்தும் போது யார் அதுக்கு இரையை சவதரித்து கொடுப்பான்னு கேட்கிறார். ஆமாம். கா கூப்பிடும் காக்கை குஞ்சு ஆகாரத்தை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கிறார். உன்னால செய்ய முடியுமான்னு கேட்கிறார். இல்லை. இன்னொரு பக்கத்துல சொல்றாரு, சமுத்திரம் ஓங்கி வரும்போது ஆ அதை எல்லையை போட்டது யாரு? ஆமென். எதுக்காக யோபுட்ட இதை சொல்றாருன்னா, பெரிய காரியத்திலேருந்து சின்ன விஷயம் வரைக்கும் செய்யறது நான் தான். ஹalleluya. ஆ, தெரியும் யோபுவே, உன் வாழ்க்கையில ஒரு சோதனை அனுமதித்தது நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறியா? இல்லை. அதனாலதான் சகரியாவை கொண்டு சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர், கர்த்தர் நல்லவர். சில நேரத்துல தோணும், அதனாலதான் நம்ம ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கிறோம் ஆண்டவர்கிட்ட. நம்ம ஏன் பண்றீங்க கேட்கிறோம்னா என்ன இன்டைரக்டா சொல்றோம், ஆனாலும் தப்பு பண்ணிட்டீங்க ஆண்டவர் என் லைஃப்ல. இல்லை. அதான் யோபுட்ட கேட்கிறாரு. யோபுட்ட அதுவும் யோபும் அடி அடின்னு போட்டு அடிச்சுட்டு மொத்தத்துல ஒண்ணுமே இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்கு. ஆண்டவர் கேட்கிறார், நான் அவன் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறியா உன் லைஃப்ல? யோபு சொல்ற, தெரியாம பேசிட்டேன் ஆண்டவரே. எல்லாத்தையும் இழந்தவனுக்கே புரியுது. நம்ம நம்ம கொஞ்சம் போனதும் ஐயோங்கிறோம். அவன் எல்லாத்தையும் இழந்தவனுக்கு புரியுது, ஐயோ ஆண்டவரே நான் காரியம் அறியாம பேசிட்டேன், இப்போதான் ஐயோ நான் இப்படி பேசிட்டேனே, நான் என்னைத்தானே அருவருக்கிறேன்னு சொல்றாரு. கர்த்தர் நல்லவர்.
அதே வார்த்தையை தான் என்னை கேட்கிறார். என்னன்னு தெரியல ஆண்டவர் இந்த வார்த்தை தப்பு பண்ணிட்டார் நினைக்கிறீங்களா? இல்லை. ஆமென். அவர் அப்பா பிள்ளைய நடத்த வேண்டிய வழியில தான் நடத்துகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் நல்லவர். இந்த மாதம் கர்த்தர் தந்த ஒரு அருமையான வார்த்தை, அந்த வார்த்தைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். வேதத்தை எடுத்துக்கொள்வோம். சகரியா ஒன்பதாவது அதிகாரம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கம். சகரியா ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனத்தின் அந்த முதல் லைனை நான் வாசிக்கிறேன். ஆமென். அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. ஆமென். அந்த வார்த்தையை என் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார் என்று விசுவாசத்தோடு வாசிக்க போகிறோம். ஆமென். எல்லாரும் பைபிள் எடுத்துட்டீங்களா? பைபிள் இல்லாதவங்க ஸ்கிரீன்ல பாருங்க. இப்போ சேர்ந்து சத்தமாய் வாசிக்கலாமா? என் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியானவர் கடந்த நாட்களிலே இந்த வார்த்தையை கிருபையாய் தந்தார். ஆமென். கர்த்தர் காணப்படுவேன் சொல்லுகிறார் அவர்கள் பட்சத்தில். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமென். என் பட்சத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு நெருக்கம் வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது, அதாவது ஸ்கூல்ல படிக்கும்போது சொல்லிக் கொடுப்ப சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள் ஒன்றுதான், உண்மையான நண்பனை ஆபத்தில் அறியலாம். ஆமென். உண்மையான நண்பனை ஆபத்தில் அறியலாம். ஆமென். நீங்க பைபிள் ஃபுல்லா நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவரை நம்பி, ஆமென், அவரையே தஞ்சமாய் புகலிடமாய் கொண்டு, இன்னும் அதை சொல்லணும்னா அவரே எதிர்காலமாய் கொண்டு முன் செல்லுகிறவங்க வாழ்க்கையில எப்பெல்லாம் ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்கள் பட்சத்தில் காணப்பட்டார். ஹல்லேலூயா. அவர்கள் பட்சத்தில் நான் காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எல்லாம் நிறைய பேசணும்னு தோன்றினாலும் நிறைய வார்த்தைகள் உள்ளத்துக்குள்ளேருந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. கர்த்தர் காணப்படணும். கர்த்தர் காணப்படும் போது இன்று நாம் எவைகளை கண்டு கலங்கி கொண்டிருக்கிறோமோ அவைகளெல்லாம் காணாமலே போய்விடும்.
ஆமென். கர்த்தர் காணப்படும் போது இன்னைக்கு நாம் எதெல்லாம் பார்த்து கலங்கி கொண்டு இருக்கிறோமோ, எதெல்லாம் நமக்கு முன்பாய் பெரிய சவாலா இருக்கிறதோ, அவைகள் எல்லாம் காணாமலே போய்விடும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனவேதான் ஏசாயா இருபத்தைந்துல ஒரு வார்த்தை இருக்கிறது. ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனுமா திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் எப்படி தம்மை காண்பிக்கிறார் பார்த்தீங்களா? ஆமென். பலனாக காண்பிக்கிறார், திடனாக காண் யாருக்கு? ஏழைக்கு, ஏழைக்கு, எளியவனுக்கு. அந்த இடத்துல தான் அதுதான் பார்க்கணும். ஆமென். பொதுவாகவே பேங்க்ல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கிறவங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஆமென். ஒருத்தன் ஒண்ணும் இல்லை, இவனுக்கு பேக்கப் இல்லை, இவனுக்கு சரியான பேக்ரவுண்ட் இல்லை. பொதுவாகவே யாருங்க ரொம்ப ஓரங்கட்டப்படுவாங்க? இவனை கேட்க ஆள் இல்லைன்னு வரும்போது அவங்க எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து ஓரங்கட்டப்படுவாங்க. இல்லை, ஐயோ இவங்களை ஹர்ட் பண்ணா அவங்கள பகைக்க வேண்டி வருமே, இவங்களுக்கு ஏதாச்சுன்னா அவங்க கேட்பாங்களே, இப்படின்னு ஒரு காரியம் தெரிஞ்சுன்னா அந்த அளவுக்கு லேசில் கை வைக்க மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு கேட்க யார் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது, ஆனா இந்த இடத்துல தான் தேவன் தம்மை, ஆமை, யார் பட்சத்தில் தாம் இருப்பதை போல தம்மை காண்பிக்கிறார் பாருங்கள். ஆமென். ஏழைக்கு நெருக்கப்படுகிற எளியவனுக்கு பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். சிச்சுவேஷன் மாறுகிறது. பெரு வெள்ளம் வரும்போது நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியும், வெயிலுக்கு முடியாதுன்னு இல்லை. சூழ்நிலை மாறும். நம்ம நினைக்கிறது மாதிரி கிடையாது நாட்கள், காலங்கள். போன மாசம் நாம நினைச்சது எல்லாம் நடந்துச்சா? இல்லை. நினைத்தது போல நாட்கள் அமைந்ததா? இல்லை. ஆனா எப்படி இந்த நாளை காண கண்டிருக்கிறோம்? அப்படி காண்பிக்கும் போது என்ன உண்டாகிறது? முதலாவது பயம் விலகுகிறது. பயம் விலகுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நான்கு ஐந்து வசனங்களிலே ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலே, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளில் பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆண்டவர் நம் பட்சத்தில் காணப்படும் போது என்ன உண்டாகிறதுனா இருள் விலகுகிறது. எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை, இருள் விலகுகிறது. இருள் விலகுதுனாலே பயம் விலகுதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒருவேளை இருள் சூழ்ந்தது போல சூழ்நிலை இருக்கலாம், கவலைப்படாதே, ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவர் தம்முடைய வெளிச்சத்தை, வெளிச்சம் யாரு? இதோ நானே, ஆமென், உலகத்தில் வந்த மெய்யான ஒளி என்று இயேசு சொல்லுகிறார். அந்த இருள் அப்படி விலகும் பாருங்க. இயேசு இந்த பூமியிலே பிறந்த போது மேய்ப்பர்கள் வனாந்திரத்திலே ஆடு மேய்த்து மந்தை காத்து கொண்டிருந்த போது அந்த ராத்திரியிலே ஒரு வெளிச்சம் வந்தது. ஆமென். ஆண்டவரே, நான் இந்த விஷயத்துக்கு பயப்படுகிறேன், இந்த காரியத்துக்கு பயப்படுகிறேன், இப்படி பயப்படுகிறேன், இது இப்படி ஆகுமோன்னு பயப்படுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் பட்சத்தில் காணப்படுவேன். காணப்படும் போது நான் இதுக்கு பயப்படுறேன் அதுக்கு பயப்படுறேன்னு சொல்ற நீ என்ன சொல்லுவ தெரியுமா? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படே.
Glory.
நடுராத்திரி வேளை அது, ஏர்லி மார்னிங் டைம் அது, இருள் சூழ்ந்திருக்கிற வேளை. அப்பதான் காற்று திடீர்னு அடிக்குது. நல்லதான் போயிட்டு இருந்த படகு கடல் கொந்தளிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மார்க் ஆறாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்துல, காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தது, அதனால அவர்கள் தண்டு வலிக்கிறதுல ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, ராத்திரியிலே நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர்கள் எல்லாரும் கலக்கம் அடைந்தார்கள் என்று ஐம்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே அவர் அவர்களோட பேசி, நான் தான், பயப்படாத, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்பதின் அடையாளம் என்ன தெரியுமா?
பேசி
நாம் எந்த காரியத்தை குறித்து கலங்குகிறோமோ அந்த காரியத்துக்கு உடனே பேசிடுவார்.
Glory God.
ஆமென். உடனே பேசிடுவார். கடந்த நாட்களை திரும்பி பாருங்க. உடனே காற்றெல்லாம் சால்வாச்சுன்னு பைபிள்ல சொல்லல, அதெல்லாம் அதுக்கப்புறம். உடனே அவர் என்ன செய்யறார்? உடனே பேசுறார். ஆமென். சில ஃபோன் பண்ணுவாங்க, பிரதர் என்னாச்சு, சிஸ்டர் என்னாச்சு பேசுவாங்க. இப்படி கேள்விப்பட்டதும் உடனே உங்களுக்கு தான் அடிக்கிறேன். உடனே அவர் அவர்களோட பேசி, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறிவேன் என்று தாவீது சொல்லுகிறார். உடனே பேசி, நான் தான், பயப்படாத. அத புரியும்படி சொல்லணும்னா, நான் தான் இருக்கிறேன்ல, பயப்படாத. நான் இல்லைன்னா நீ பயப்படு, நான் இருக்கிறேன்ல, நீ பயப்படாத. ஏப்ரல் மாதம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்கள் எத்தனை தெரியாது, நீங்க சந்திக்கிற தேவைகள் எத்தனை தெரியாது. கர்த்தர் தருகிற வார்த்தை இதுதான், நான் தான் இருக்கிறேன்ல, பயப்படாத. ஆமென்.